First of all, ஒரு கம்ப்ளீட் சென்சேஷனல் சாங்கை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம், எவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு தெரியும். This is the age of social media. ஏ அவங்க அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்கிறத தாண்டி இப்போ அவங்களே உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. Simran ma'am has said that she is absolutely proud and very happy of what you've done and she's going to have a conversation with you soon. பேசுனாங்களா?
நாங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் சின்னதாக மெசேஜ் அனுப்பிச்சோம். அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன். அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இந்த மாதிரி மீட் பண்ணணும், பேசணும், நல்லா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு அதை விட I don't think I can ask for anything better. So yeah.
That's lovely. And இந்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு sequence, and this is your role. ஒரு it can go within a flash of an eye. ஆனால் பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, what was your thought first?
எனக்கு ஆல் டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. Because Ajith சாரோட படம், அதில் சின்னதாக ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டாக இருந்தால் கூட யாராலும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரோலுக்கு இம்பேக்ட் இருந்துச்சு and people loved it and they accepted it. So what more can I ask for?
And அந்த ஃப்ளாஷ் ஆஃப் the ஐல வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்கள். ஒரு சின்ன கண்ணசைவில் ஒரு சின்ன கன் ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருனுடைய மனசுலையும் ஒரு ஆரோ ஷாட்டாக புகுந்தவங்க நீங்கள். So did anybody tell you that அந்த ஒரு 3 செகண்ட்ஸ் 4 செகண்ட்ஸ்ல you created such a big value, அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு did anybody tell you, did you feel it?
இல்லை, ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்று ரீக்ரியேட் பண்ணுறோம், so that might click and people might like it, அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்லேருந்து கொடுத்தாங்க. பட் அதர்வைஸ் எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை.
Interestingly, Arjun Das and I studied together in school. How was it working with him?
He's a very lovely person to work with and ரொம்ப டெடிக்கேட்டடாக, பேஷனட்டாக இருப்பாங்க. எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க. Even I was looking forward to hear அந்த பிரியா எப்படி இருக்கும். ஸோ பட் ரொம்ப டெடிக்கேட்டடாக, பேஷனட்டாக, ஈவன் தோ அங்கே இருக்கிற கிளைமேட் எங்களை சப்போர்ட் பண்ணல, எதுவுமே சப்போர்ட் பண்ணலன்னா, without giving up, he used to show up for shoot every day and do his best. So அது எனக்கு ரொம்ப அட்மிரபிளாக இருந்துச்சு. Yeah.
அப்புறம் ஃபைனலாக கேட்டிங்களா இல்லையா? அப்புறம் அது வந்துச்சா இல்லையா?
அது டெய்லி இருக்குமே.
I remember நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்பொழுது ஏதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளில போவோம் இல்லையா? ஸோ அப்போ தான் அந்த ஃபோனில் we were allowed to talk to friends. அப்போ "Hi uncle, can I speak to Bhavana?" அப்படின்னு கேட்கும்போது, யார் இந்த பையன், இவன் ஷுவராக ஸ்கூல் கிடையாது, இவன் ஷுவராக 10ஆம் கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய அப்பா அம்மா. அப்பையிலேருந்து இந்நாள் வரைக்கும் அதே குரல், அதே personality, and I'm so happy to see him doing really really well. Tell me about AK அவர்கள். எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்க? பரவாயில்ல, விசில்லாம் அடிக்கலாம்.
அவங்கள பற்றி என்னன்னு சொல்லட்டும்? I feel like words are not enough to describe him. நான் ஆக்சுவலி ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக தான் போனேன் ஜிபியோட ஷூட்டிங்காக. எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல், எப்படி இருக்கும் ஒன்றுமே தெரியாது. இட்ஸ் என்னோட லைஃப்லேயே நான் பண்ணுற பெரிய ஒரு படம். ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போனேன். பட் அவங்க என்னன்னு சொல்கிறது, அவங்க என்னை செட்டில் ட்ரீட் பண்ண விதம், என்ன மட்டும் இல்லை, எல்லாரையுமே செட்டில் ட்ரீட் பண்ணுற விதம், how kind he is, and எல்லாரையுமே கன்சிடர் பண்ணுவாங்க. When he walks in itself, எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி, அந்த மாதிரி ரொம்ப கிரவுண்டடாக, ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க. So as you know, young actors பார்த்து, I think there's a lot to learn from him. So that's Ajith sir. And yeah, இப்போ ரொம்ப பெரிய ஃபேன்கள் ஆகிட்டேன் அவங்களோட. யா.
Little things go a long way அப்படின்னு சொல்லுவாங்க, and you learn the basics from the right person. இது வந்து obviously it's the Super Six ஆப்னுடைய launch. நீங்கள் நிறைய ஸ்போர்ட்ஸ் பார்ப்பீங்களா? criket பார்ப்பீங்களா?
ipl தான் பார்ப்பேன் நிறையா.
ipl பார்ப்பீங்க. அப்போ ஃபேவரட் டீம் கேட்டே ஆகணுமே.
எஸ். இங்கே வந்து நான் எப்படி சொல்லட்டும்?
பரவாயில்ல, உங்களுடைய டீம் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஆனஸ்டாக தான் இருக்கோம். நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் அங்கே இருக்காங்க, நிறைய விராட் ஃபேன்ஸ் இருக்காங்க, ரோஹித் ஃபேன்ஸ் இருக்காங்க. Don't worry about it.
Sorry, நான் ஒரு தோனி ஃபேன் தான். So CSK.
Okay, அப்போ கரெக்டான ஊர்ல கரெக்டான டீம் தான் சொல்லியிருக்கீங்க.
Yeah.
நான் ஏதோ நீங்க வந்து ரைவல்ஸ் சொல்ல போறீங்க அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை, ஆனால் ஃபேவரட் சொல்லணுன்னா கொஞ்சம் you don't know who all are supporting, right?
அந்த மாதிரி இல்லை, பட் எம்எஸ்னா எல்லாருமே சப்போர்ட்டிங், கரெக்டா இல்லையா? Irrespective of the teams. Tell me, MS Dhoni கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன?
அவங்க தான் கேப்டன் கூலாமே. ஸோ ரொம்ப காமாக கூலாக எந்த ஒரு இதுலேயும் அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் எல்லா மேட்சுக்கும் you're always waiting for him to come and ஸ்டைலாக அந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு போகிறது பார்க்குறதுக்காக. ஸோ அதனால தான். யா.
அதனால you like MS Dhoni. I mean, I think நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி, வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி, MS Dhoni is everyone's favourite. என்ன கேமரா பார்க்க சொல்றீங்களா? ஓகே, நான் கேள்வி கேட்டாலும் என்னை மறந்துட்டு நீங்கள் கேமரா பார்த்து மட்டும் பதில் சொல்வீங்களா? ஏகே அவர்களோட நீங்கள் வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் criket பற்றி பேசி கேட்டிருக்கீங்களா? நீங்கள் பேசியிருக்கிறது must have been rare, but is he like a sports fan? I know of course he loves to ride, drive, அதெல்லாமே தெரியும், ரேஸ்.
யா, சார் மோஸ்ட்லி ரேசிங் பற்றி தான் பேசுவாங்க, racing and cars and everything. But I'm sure he's a huge sports follower as well.
And ஷூட்டிங்கில் நிறைய லொக்கேஷன்ஸில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் during audio launches that free time இருக்கும்பொழுது எல்லாருமே criket விளையாடுவாங்கன்னு. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா ரிவ்யூவில்?
இல்லை, அந்த மாதிரி criket விளையாடுறதுக்காக இருக்கிற climate conditions அங்கே இல்லை. Because நாங்கள் -3 மைனஸில் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லை. எல்லாருமே அப்படியே after shoot we'll just run back. So yeah.
ஒரு பவுன்சர் போடணும்னா அது வந்து தரையில் கூட படாது, பாதி வேலை ஃப்ரீஸ் ஆயிரும் -3ல. என்னப்பா அது? So obviously cricket is out of the window. But இந்த ஒரு தருணத்தில் anything you want say about you being here for the launch?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்ததுலேயும் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுலேயும். And congratulations on the launch of the app. And ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் கிடச்சிது அந்த ஆப்பில் என்னென்ன பண்ணலாம், how you can predict and everything. So இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. And all the very best.
Firstly, thanks for having me today and forgive me, I was a little bit late. கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கினேன். யூஸ்வல் ரீசன் நினைக்காதீங்க, நிஜமாவே மாட்டிக்கினேன். Superb. I think this is the next stage. I think this gaming next level போயிட்டுருக்கு. And the speciality about this app I heard is that prediction. I think நாங்கள் as commentators, as cricketers, we love to give predictions. இந்த ஓவர் இவன் அவுட் ஆவான், இந்த ஓவர் பெரிய ஓவர் ஆகும், விக்கெட் விழும், இந்த மாதிரிலாம் நாங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். அது ஒரு speciality of this app. You can predict before. So superb, next லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. And நான் happy that it's happening in Chennai and it's from Chennai. So happy to be involved and good to see you all. Nice to meet you as well and thanks for having me. அவ்வளோதான்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு கேட்டிருக்கீங்கல்ல, சிம்ரன் அவர் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. இவர் வந்து criket எவ்வளோக்கு எவ்வளோ தெரியுமோ சினிமாவில் கொஞ்சம் வீக்கு.
அதனால நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கலாய்ப்போம்.
இல்லை, அந்த பாட்டு கேட்டிருக்கேன், நான் கேட்டிருக்கேன்.
தெரியும்ல அந்த பாட்டு தெரியும்ல. அதை வந்து ஆக்சுவலி ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க ஏகே அவர்களுடைய படத்தில், குட் பேட் அக்லி படத்தில் priya warrier. அதில் வந்து ஒரு பயங்கரமான கலக்கு கலக்கியிருக்காங்க. And that is what the entire Tinsel Town has been talking about. But Priya is also very sportive girl. அதனால உங்களுடைய ரெண்டு மூணு காமெண்ட்ரி லைன்ஸ் அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. He has like the standard commentary lines when he does these cricket moments, that's it. And then we'll get some pictures with you and we will say thank you. Just a couple of commentary lines. நீங்க ரெண்டு பேருமே if you'll just come to the center of the stage with me. Yeah? உங்களுடைய நீங்க தான் போட்டிருக்கிற ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிக்கலாமே.
என் லைன் சொல்லணுமா?
உங்களுடைய லைன் சொல்லுங்க.
செம்ம ஷாட்டு, ட்ரவுன் the ground, பச்சைப்புல் பத்திக்கிச்சு.
நான் பண்ணலங்க, இது நான் பண்ணா கொஞ்சம் எதுக்கு
செம்ம ஷாட் டவுன் the ground. பச்சை புல்லு பத்திக்கிச்சு means the ball races across the grass. That's all.
புரிஞ்சிச்சு எனக்கு. ஆனால் நான் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது.
Anything else? நம்ம நான் சீக்காவுடைய ஒரு டைலாக் சொல்லலாமா? அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
இல்லை, நானே என்னோட லைனே இன்னொன்று சொல்கிறேன். பவர் பிளே என்னும் கோவிலில்,
பவர் பிளே என்னும் கோவிலில்
கோவிலில் ஒரே கடவுள், அது யாரு?
ஒரே கடவுள் ms dhoni.
ஏதாவது ஒரு பிளேயர் சொல்லுங்க.
லாஸ்ட்ல வந்து நான் முடிச்சுக்கிறேன் உங்ககிட்ட. பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம்,
பட்டா பாக்யம் படாட்டி லேகியம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Thank you so much. Just a couple of minutes to get some pictures with both of you. உங்களுடைய ஃபேவரட் இன்னிங்ஸ். ஆக்சுவலி அவங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு எல்லாமே பதில் தெரியும், but I want hear it from you on this stage. As a cricketer நீங்கள் விளையாடின எல்லா இன்னிங்ஸ்லுமே உங்களுடைய ஃபேவரட் இன்னிங்ஸ் இன் தி ipl என்ன?
ஃபேவரட் இன்னிங்ஸ் இந்த ipl டெஃபினட்டாக 2010 தரம்ஷாலா இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த மேட்ச் தான் தோனி அவரையே தலையில் குத்திட்ட ஒரு match. I think it is very very close to my heart and ரொம்ப big match for Chennai as well. ஏன்னா 2010ல் Chennai wasn't this big, MS Dhoni wasn't this big as well. So அந்த வின் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது. I think we arrived as CSK, we arrived on the scene அப்படின்னு சொல்லணும். It was big match for all of us. Personally for me also in my career ரொம்ப பெரிய மேட்ச் அது.
ரொம்ப பெரிய மேட்ச் அண்ட் ரொம்ப பெரிய சீசன். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் டைட்டில் வேறு அடிச்சிங்க. நேற்றுக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இருக்கிற 10 டீமில் சிஎஸ்கேக்கு மட்டும்தான் ஒரு ஆனர் இருக்குல்ல. 2011ல் இந்த டீம் மட்டும்தான் அதனுடைய சொந்த மண்ணில் டைட்டில் அடிச்சிருக்கு. வேற எந்த டீமுமே அடிச்சது கிடையாது.
ஏன்
2019 and 2020ல மும்பை இந்தியன்ஸ் அடிக்கும்பொழுது கூட 2020 UAEல தான் அவங்க அடிச்சாங்க அந்த கோப்பையை. ஒன்லி சிஎஸ்கே அவங்களுடைய சொந்த மண்ணில் டைட்டில் அடிச்சிருக்காங்க. அண்ட் அந்த டைட்டில் வின்னிங் டீம்ல இருந்தவர் Subramaniam Badrinath அவர்கள்.
Thank you, thank you.
Such a huge honour that. இது வந்து ஒரு கேமிங் ஆப் அப்படிங்கிறதுனால and 100% legal gaming app அப்படிங்கிறதுனால யாரு இங்கே வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கும், நிறைய ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய காமெண்ட்ரி பாக்ஸில் யார் யூஸ்வலாக கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, அடுத்த பால் என்ன நடக்க போகுது, அடுத்த ஓவர் என்ன நடக்க போகுதுன்னு?
டெஃபினட்டாக சீக்கா இல்லை. I think C ப்ரெடிக்ஷன்றது sometimes hit or miss தான். எப்போதுமே நாங்களும் வந்து we just use our instincts actually more than cricketing analysis. நீங்கள் நினைப்பீங்க, ஓ இவன் ஏதோ பயங்கரமாக யோசிச்சு சொல்கிறான் அப்படின்னு. But it's more about instincts, because நாங்கள் வந்து we played cricket for so long and we watch so many matches. பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணுறதுனால சம்டைம்ஸ் அந்த டக்குன்னு ஒரு இன்ஸ்டிங்க்ட் வரும். I think always feel that instinct வந்து it comes from lot of thinking. It's a by product of thinking தான் வந்து இன்ஸ்டிங்க்ட். ஸோ நிறைய நீங்கள் விளாட, நிறையா யோசிச்சு, நிறையா பண்ண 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 அந்த இன்ஸ்டிங்க்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அதுதான் வரும் டக்குன்னு, ஓ இந்த ஓவர் என்னமோ இந்த பேட்ஸ்மேன் அவுட்டாக போகிறான் அப்படின்னு தோணும், இந்த ஓவர் நல்லா அடிக்க போகிறாங்க அப்படின்னு தோணும். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறது அந்த prediction. Sometimes hit, sometime misses, but when it comes off ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபீல்.
பேர் வரலையே, அரசியல் மாதிரி மாதிரி இப்படி டிப்ளமேட்டிக்காக பேசினா என்ன அர்த்தம்? ஒரு பேர் சொல்லுங்க யாருக்கு நல்லா ப்ரெடிக்ஷன் கேம் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. You can talk to me about நம்மளுடைய Tamil commentary box or any commentator நீங்க பார்த்ததுல பக்காவா ப்ரெடிக்ட் பண்ணுவார் இவர் அப்படின்னு.
பக்காவாக யார் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க? யாராலையுமே பக்காவாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ரொம்ப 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 கஷ்டம்.
இருக்கிறதுலையே.
பட் I think நானே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் ப்ரெடிக்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் அதை தான் சொல்ல வந்தேன் ஆக்சுவலி.
அப்படியா?
ஆமா, நீங்க வேற சொல்லியிருந்தீங்கன்னா நான் இதை சொல்லியிருப்பேன். Okay, MS Dhoni and you நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் இருந்திருக்கு. But tell me the top 2 interactions. அதாவது this is a core memory, இதை நான் வந்து என்னுடைய லைஃப் பூரா மறக்க மாட்டேன் அப்படிங்கிற top 2 memories.
I think அந்த Dharamshala match, I think we had an interaction on the field. I think that is something that is very very close. ஏன்னா நான் வந்து அந்த மேட்சுக்கு முன்னாடி ஒரு 2-3 மேட்ச் நான் ரன் அடிக்கல. ஸோ கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் டவுனாக இருந்தது. ஸோ என்னோட ஃப்ரெண்ட் ஆக்சுவலி லக்ஷ்மிபதி பாலாஜி ரொம்ப ரொம்ப க்ளோஸ் நாங்கள். ஸோ அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஒரு போலருக்கு எதிராக நான் இந்த லேப் ஷாட் விளாடுவேன் இன்னைக்கு, அந்த தான் பிளான் பண்ணியிருக்கேன், அந்த ஷாட் தான் விளாட போகிறேன் அப்படின்னு. ஸோ அந்த லேப் ஷாட் விளாடினேன், அது ஒரு 4 போச்சு. அப்புறம் I just did like this to the dressing room. Bala என் ஃப்ரெண்ட்டை காமிச்சு, பாடுறா நான் சொன்னேன்ல விளாண்டேன் பாரு, அந்த ஷாட் 4 போச்சு அப்படின்னு. தோனி அங்கேருந்து வந்தார், வா பத்ரிங்க வா அப்படின்னு. என்ன அப்படின்னு, வேலை இன்னும் முடியல தெரியல, ஒரு ஃபோர் தான் இருக்குது, எமோஷன்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோ, நம்ம இன்னும் ஆடணும், ஒரு பார்ட்னர்ஷிப் இது பண்ணணும், மேட்ச் ஜெயிக்கணும், குவாலிஃபை ஆகணும், நிறையா விஷயங்கள் இருக்குது. So keep your emotions in check அப்படின்னாரு. அதுதான் typical MS Dhoni. I think always looking ahead. எப்போதுமே அந்த எமோஷன் அண்டர் கண்ட்ரோலே வச்சுருந்தீங்கன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெளிவு வரும் திங்கிங்கில். So that is one moment I will not forget. Then we were able to build a partnership. அப்புறம் நானும் எம்எஸும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட முடிஞ்சுது. So that is one very crucial interaction that I had with MS Dhoni on the field. அப்புறம் ஒன்று வந்து ஆக்சுவலி ஒரு not so good interaction ஒன்று இருக்குது.
ஓகே, சொல்லுங்க. அதுதான் இன்னும் ஃபன்னா இருக்கும்.
not so good interaction ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இன்ட்ராக்ஷன்னு சொல்லக்கூடாது, ஒரு இன்சிடென்ட்னு சொல்லலாம். ஆர்சிபிக்கு எதிராக சென்னையில் மேட்ச் ஆடிருந்தோம். 120 run actually we couldn't chase CSK, we lost. நான் வந்து ஒரு புவர் ஷாட் ஆடி அவுட் ஆனேன். அனில் கும்ப்ளே வந்து ஸ்வீப் ஆட பார்த்துட்டு I got LBW. So நான் அப்படியே உள்ளே வந்துட்டு இருந்தேன். தோனி எப்போதுமே ரொம்ப காமாக இருப்பார். பட் அன்றைக்கி நான் அப்படியே உள்ளே வரேன், பக்கத்தில் ஒரு பாட்டில் இருந்தது. எட்டி உதச்சார் பாட்டில். ஸோ பாட்டில் அந்த சைட் பறந்து போய் விழுந்தது. அப்படியே நான் தலையை குனிஞ்சிக்கின்னு அவன் பக்கம் பார்க்காதடா, இந்த பக்கமே பார்க்காத அப்படின்னு வச்சுட்டு நான் அப்படியே போயிட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டேன். ஸோ அது one of those few moments. Yes, he's also human அப்படின்னு சம்டைம்ஸ் அது தெரியும். ட்ரெஸ்ஸிங் ரூமில் சில விஷயங்கள் நடந்திருக்கு inside, but I don't want share all of them.
You shared one and that's good enough.
But
அதாவது அவருடைய இமோஷனை காமிச்சாரு, வார்த்தைகள் மூலமா இல்ல, ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை that doesn't even concern you பண்ணாரு, ஆனா உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
yeah, yes.
That's all he wanted.
இல்லை, அவர் எதுவுமே பண்ண மாட்டார். ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணார்னா அப்போ தெரியும், ஐயோ நம்ம சொதப்பிருக்கோம், டெஃபினட்டாக நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் டெஃபினட்டாக வரும்.
ஆனா அடுத்த மேட்ச் விளையாடுனீங்களா?
ஆமாம், obviously yes, that is
அதுதான் முக்கியம். தப்பு பண்ணாலும் அதை திருத்திக்கோ அப்படின்னு இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருல, அதனால தான் he's one of the best captains. He's the best captain you played under.
definitely easily is one of the best captains ever. More than a captain, I think is a leader. I think அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். I think there have been good captains, but I think is a leader அப்படின்றதுல டெஃபினட்டாக எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
Absolutely. And இந்த ipl ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ட் I know சிஎஸ்கேக்கு கேம்பெயின் சரியா போகல. உங்களுடைய டாப் 4 ப்ரெடிக்ஷன்ஸ் கேட்குறாங்க, they want to know.
Unfortunately CSK எடுக்க முடியாதனால இப்போதைக்கு டாப் 4 ப்ரெடிக்ஷனில் I think MI, RCB, Delhi Capitals and Gujarat Titans.
Hello. Yeah, good evening everybody. இந்த லான்ச் விழாக்கு வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. பர்டிகுலராக இதுக்காக வந்த சீஃப் கெஸ்ட், அவர் சீஃப் கெஸ்ட் badrinath சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் பாவனா மேடம் வேர்க்க வேர்க்க பேசியிருக்காங்க. எப்படி thanks சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த லான்ச்சுக்கு. Thank you very much. And cute பேபியை காணான்னு நினைக்கிறேன் இங்கே. பிரியா மேடம், Yeah, thank for Priya madam also and media persons, நண்பர்கள், மீடியா நண்பர்கள், பர்சன்ஸ் இல்லை நண்பர்கள், great influencers and my dear friends and relatives. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறேன் நான் இங்கே இந்த super six லான்ச்சுக்கு. நான் கிட்டத்தட்ட சொன்னவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு ரொம்ப பர்சனலாக தான் ஆளுங்களை மட்டும்தான் கூப்பிட்ருந்தேன். அவங்க யாருமே மிஸ் பண்ணாமல் வந்ததுக்கு இன்னொருக்கா ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you once again. இந்த ஒரு நல்ல தொடக்கம். நம்ம அடுத்த சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணும்போது ஒரு கிராண்ட் மீட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது எல்லாரும் மீண்டும் இன்னொரு முறையும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். Thank you, thank you very much.